வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். 5வது வட்ட பொதுமக்களுக்கு தமிழக அரசின் பொங்கல் தொகுப்பை ரேஷன் கடைகளில் வழங்கி துவக்கி வைத்தார் மாமன்ற உறுப்பினர் கே பி சொக்கலிங்கம். தமிழர் திருநாளான பொங்கல் திருநாளை தமிழக மக்கள் மகிழ்வோடு கொண்டாடுவதற்காக தமிழக அரசின் சார்பாக ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவின் பேரில் வழங்கிய வேட்டி, சேலை, அரிசி, சர்க்கரை, கரும்பு ஆகியவற்றை இன்று 09.01.2025 பெருநகர சென்னை மாநகராட்சியின் திருவொற்றியூர் மண்டலத்திற்கு உட்பட்ட 5வது வட்ட பகுதிகளான காந்தி நகர், சின்ன எர்ணாவூர், டாக்டர் அம்பேத்கர் நகர், மாணிக்கம் நகர் மற்றும் திருநகர் உள்ளிட்ட பகுதிகளில் செயல்பட்டு வரும் ரேஷன் கடைகளில் பயனாளிகளுக்கு பொங்கல் தொகுப்பை வழங்கி அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்து தெரிவித்தார் மாமன்ற உறுப்பினர் கே பி சொக்கலிங்கம். இந்நிகழ்ச்சியில் ஆர்.வி. ராமையா விவேகானந்தனுடன் காந்தி நகர் பகுதியில் ஆர்.எம். செல்வம், ஜி. சுரேஷ், சிகாமணி, ரமேஷ் மேத்தா, குமரன், சூசை ரவி, பன்னீர் சேதுராமன், முனுசாமி, பிரசாத்தும் சின்ன எர்ணாவூர் பகுதி நிகழ்ச்சியில் you Charles, B Anthony, E Govindasamy, we Dilli, M Kathiresan, you Tamilarasan, artist Ilango, R Joseph Selvam, K M Lal, P Saravana Bava, Mohammed காசிமும் doctor Ambedkar நகர் பகுதி நிகழ்ச்சியில் வே கோபால், கோ கஜேந்திரன், ஆர் பேச்சியப்பன், சபரி ஆனந்தன், ஒய் ஏபேலு, எம் யாகேஸ்வா, மாணிக்க நகர் பகுதி நிகழ்ச்சியில் எஸ் ஜெபராஜ், கே சத்யா, முன்னாள் வட்டச் செயலாளர் சுப்பிரமணி ஆகியோருடனும் திருநகர் பகுதி நிகழ்ச்சியில் Y Farooq, Praveenraj, Robert, Praveen, Moses, Sitharaman, Bala மற்றும் அருண் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.